ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி சரஸ்வதி பூஜை. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் பூஜை நல்லபடியாக வந்து முடிஞ்சுது. நான் வந்து ஒரு ஒம்போதே கால் டு பத்தே பத்தரை மணிக்குள்ளே அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க பூஜை பண்ணுறதுக்கு. பட் எனக்கு வந்து ஒரு nine thirty nine forty five ஆகிடுச்சு அந்த முன்னாடி எல்லாத்தையும் வந்து சுவாமி கிட்ட ரெடி பண்ணுறதுக்கே. அதனால் நான் வந்து அதெல்லாம் ஷூட் பண்ணலை. நல்லபடியாக எல்லாம் வச்சு பூஜை பண்ணியாச்சு. உங்கள் வீட்லேயும் சரஸ்வதி பூஜையை நல்லா பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி அப்படியே நிக்கிலையும் உட்கார வச்சு அவனோடையும் வந்து பூஜையும் பண்ணேன். Because இது வந்து நம்ம மெயினாக குழந்தைங்க நல்லா படிக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறதுக்கு தான். ஆயுத பூஜைக்கு எல்லாம் வந்து ரெடி பண்ணி வீட்டில் வந்து நம்ம அந்த கீழேருந்து சுவாமிக்கு கிட்ட வைக்கிறதுக்கு நம்ம நம்மளோட ப்ரொஃபஷனுக்கு தேவையானது, அப்புறம் எல்லாரோட இதுக்கும் யூஸ் பண்ணுறது எல்லாத்தையும் சுவாமி கிட்ட வச்சு இன்றைக்கி வந்து நல்லபடியாக வந்து பூஜை பண்ணியாச்சு. நவராத்திரியுமே வந்து பார்த்திங்கன்னா நாளையோட முடியுது. நாளைக்கு விஜயதசமி அன்றைக்கி நம்ம வந்து ஒரு பொம்மையை படுக்க போட்டுருவோம். ஸோ இன்றைக்கி வந்து என்னோட சின்ன நாத்தனார் வந்து வராங்க லஞ்சுக்காக. ஸோ அவங்க வந்து டே ஃபுல்லாக எல்லா நாளும் அவங்களுக்கு பிஸியாக இருக்கும். மோஸ்ட்லி இந்த மாதிரி சரஸ்வதி பூஜை விஜயதசமி தான் வந்து வருவாங்க. இன்னும் கொஞ்சம் கெஸ்ட்டு வரணும். எங்களுக்கு வந்து ஃப்ரைடே வரைக்கும் டைம் இருக்குது. ஏன்னா வந்து நாங்கள் நாளைக்கு பொம்மை வந்து படுக்க வைப்போம். படுக்க வச்சிட்டோம் வியாழக்கிழமை அப்படின்னா வெள்ளிக்கிழமை வந்து நம்ம திருப்பி அனுப்பி வைக்கக்கூடாது. அம்பாலும் பொம்மைகள்லாம் நம்ம பேக் பண்ணக்கூடாது. ஸோ அதனால் சனிக்கிழமை தான் நாங்கள் வந்து பேக் பண்ணுவோம். ஸோ வெள்ளிக்கிழமை வரைக்கும் பொம்மைகள்லாம் அப்படி தான் இருக்கும். அதனால் இன்னும் கொஞ்சம் கெஸ்டெல்லாம் வர வேண்டியது இருக்குது. அவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி நாளைக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். நாங்களுமே இன்னும் என்னோட இன்னொரு கோசிஸ்டர் வீட்டுக்கு வந்து போக வேண்டியது இருக்குது. அவங்க வீட்டுக்கும் போய் பார்க்கணும். ஸோ இன்றைக்கி அப்படியே நான் உங்களுக்கு வந்து vlog continue பண்ணுறேன். பூஜை அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்றத வந்து காட்டுறேன்.
பூஜை எல்லாமே வந்து முடிச்சாச்சு. சுவாமி ரூம் எப்படி டெக்கரேட் பண்ணியிருக்கேன் அப்படின்றத வந்து காட்டுறேன். நல்லா பளிச்சுன்னு வந்து அழகாக பூவெல்லாம் வந்து வச்சு தோரணம் கட்டி மாவிளக்கு குத்து வச்சாலே நமக்கு வந்து ஒரு கோயில் மாதிரி ஒரு லுக் வந்து வந்துடும். ஸோ என்னோடய பூஜையும் முடிச்சாச்சு. நிக்கிலோட புக்ஸு எல்லாம் வச்சுட்டு முக்கியமாக நம்ம ப்ரொஃபஷனுக்கு தேவையானது எல்லாத்தையுமே நம்ம வந்து வச்சு நல்லா வந்து சுவாமிக்கிட்ட பிரார்த்தனை பண்ணி அன்றைக்கி வந்து பூஜை முடிச்சாச்சு. உங்கள் வீட்டில் வந்து சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜைலாம் எப்படி போச்சுன்றதை வந்து சொல்லுங்கள். வாசல்லையும் இந்த மாதிரி வந்து தோரணம்லாம் கட்டி ரெடி பண்ணியாச்சு. ஆக்சுவலாக சரஸ்வதி பூஜை அன்றைக்கி தான் எங்களுக்கு வந்து நிறைய கெஸ்ட் வந்து வந்திருந்தாங்க. அதெல்லாம் நான் உங்களுக்கு எல்லாரையும் வந்து ஷூட் பண்ண முடியல. என்னோடய சின்ன நாத்தனார் வந்து லஞ்சுக்கு வந்திருந்தாங்க. ஸோ அன்றைக்கி வந்து நாங்கள் சரஸ்வதி பூஜைக்கு வந்து சுயம் வந்து பண்ணணும். ஸோ அது வந்து பண்ணிவிட்டு அப்புறமா முருங்கைக்காய் சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், பீன்ஸ் பொரியல், ரசம், வடை இதெல்லாம் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ எல்லாம் வந்து நைவேத்தியம் வச்சு எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு.
நெக்ஸ்ட் டே அதாவது விஜயதசமி அன்னைக்கு நாங்கள் வந்து காலையில் பூஜை பண்ணிவிட்டு அன்னையோடு வந்து நவராத்திரி முடிஞ்சிடும். க நைட் வந்து ஆர்த்தி எடுத்துகிட்டு ஒரு பொம்மையை வந்து படுக்க வச்சிட்டோம் அப்படின்னா சனிக்கிழமை தான் நாங்கள் வந்து இந்த தடவை எடுத்து வைக்கணும். ஸோ யூஸ்வலாக ஃப்ரைடே வந்து நம்ம திருப்பியும் அம்பாவில் நம்ம திருப்பி அனுப்ப மாட்டோம். ஸோ அதனால் வந்து சனிக்கிழமை எடுத்து வைக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து பிளானு. இந்த nine days of Navarathri festival வந்து பார்த்திங்கன்னா ஒரு செலிப்ரேஷன் மாதிரி தான் எங்களுக்கு எப்பயுமே வந்து போகும். அதை வந்து என்ஜாய் பண்ணுவோம். அந்த நைன் டேஸுமே வந்து பார்த்திங்கன்னா டிவைனாக இருக்கும். யூஸ்வலாக நமக்கு வந்து ஏதாவது ஒரு பூஜா டே ஃபங்க்ஷன் அந்த மாதிரிலாம் வந்து வருதுன்னா ஒரு நாள் வந்து வரும். அந்த ஒரு நாள் வேலை முடிஞ்சிடும், நெக்ஸ்ட் டே வந்து நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ஆனால் நவராத்திரி வந்து அந்த மாதிரி இருக்காது. அந்த ஒம்பது நாள் அந்த சரஸ்வதி பூஜை விஜய விஜயதசமி முடிகிற வரைக்கும் அவ்வளோ பிஸியாக காலைல சக்கரம் கட்டின மாதிரி வந்து ஓடிட்டே இருக்கணும். நம்ம வந்து பூஜை முடிப்போம், அதுக்கப்புறம் கெஸ்ட் வருவாங்க, அதுக்கப்புறம் நம்மளும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு ஃபேமிலி வீட்டுக்கெல்லாம் வந்து போகிற மாதிரி இருக்கும். பட் வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். அந்த உங்களுக்கு அந்த டயர்ட்னஸே தெரியாது. ஏன்னா நம்ம அழகாக ஒம்பது நாளும் ஒம்பது சாரி கட்டிட்டு அந்த ரெடியாகிற ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப டிவைனாக வந்துருக்கும். இந்த நவராத்திரி வந்து ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம். இந்த ஃபோக்கஸ் லைட் வந்து பார்த்திங்கன்னா ஓம் சக்தி என்டர்பிரைசஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு சரண்யா வீட்டுக்கு தேவையான எல்லா பூஜா ஐட்டம்ஸும் அவங்கக்கிட்ட வாங்குறது தான். பூஜா ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் அது ரிலேட்டடாக உங்களுக்கு வந்து என்ன வேணும்னாலும் அவங்கக்கிட்ட என்கொயர் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஊதுபத்தி, சாம்பிராணி அப்படின்னு சொல்லி எல்லாமே அவங்கக்கிட்ட தான் வந்து வாங்குறது. அந்த குவாலிட்டி ஆஃப் ஊதுபத்திலாம் அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து காண்டாக்ட் நம்பர் நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். நீ வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா கொலு விசிட் பண்ணுறதுக்காக சரண்யா வீட்டுக்கும் என்னோடய வீட்டுக்கும் வர மாதிரி பிளானு. பட் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு அவங்க அங்கே சரண்யா வீட்டுக்கு வந்து விசிட் பண்ணுறதுக்கே. ஸோ அதனால் அவங்க வந்து எனக்கு ஃபோன் பண்ணி இந்த தடவை வர முடியல அப்படின்னு சொல்லி ஃபோனில் பேசிவிட்டு எனக்கு வந்து இந்த கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ஸ்வீட்டாக கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி நவராத்திரி டைம் அப்படின்றதுனால ஊதுபத்தி இதெல்லாம் கூட எக்ஸ்ட்ரா எல்லாமே வந்து வாங்கிட்டோம். ஏன்னா நமக்கு அடுத்தது எப்பயுமே பூஜை உண்டு. நவராத்திரின்றப்ப நமக்கு காலையில் ஈவினிங்னு நமக்கு பூஜை வந்துருக்கும். பட் எப்பவுமே நம்ம வீட்டில் பூஜை உண்டு. அதனால் மாதம் மாதம் நமக்கு தேவையான ஊதுபத்தி ஸ்டிக்ஸு, அதுக்கப்புறம் சாம்பிராணி எல்லாமே அவர்கிட்ட வாங்கினது தான். நம்ம வீட்டில் சரண்யா வீட்டில் இருக்கிற ஸ்லோகா பாக்ஸ் அதிலே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இப்போ வந்து வெரைட்டி வெரைட்டியாக அவங்க வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி ஏதாவது பூஜா ஐட்டம்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா அவங்களோட ஷாப்பே வெஸ்ட் மாம்பலமில் இருக்குது. நீங்கள் நே நேராகவே போய் விசிட் பண்ணி வாங்கலாம். அப்படி இல்லைன்னா கால் பண்ணி நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க வீட்டுக்கும் வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நான் கடைசியாக ஒரு பாபா ஸ்டாச்சு காட்டியிருந்தேன் இல்லையா, அது நம்மளோட சப்ஸ்கிரைபர் ரேகா அப்படின்றவங்க எனக்கும் சரண்யாவுக்கும் வந்து கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க. இந்த வருஷம் என்னன்னு தெரியல, நிறைய பாபா கிஃப்ட்ஸ் தான் எங்களுக்கு வந்து வருது. அவங்க கொடுத்துருந்தாங்க. அப்புறம் என் ஹஸ்பண்டோட கசின் வந்து பாபா பொம்மைகள் வந்து கொடுத்துருந்தாங்க. அப்புறம் பாபா விளக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த மாதிரி இந்த தடவை பாபா நிறைய வராரு நம்ம வீட்டுக்கு.
எல்லாம் வந்து லஞ்ச் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. பட் ரொம்ப டயர்டாக இருக்குது, எதுவுமே நான் வந்து எடுக்கலை. சரி தாம்பூலம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து ஒரு ஜூட் பேக் ஷாப் உங்களுக்கு வந்து காட்டியிருந்தேன். அங்கே வந்து இன்னொரு டுவெண்ட்டி ஃபைவ் பேக்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம்லாம் நான் வாங்கி வச்சுருக்கேன், கொஞ்சம் பெரியவங்களுக்கு கொடுக்கறதுக்கு வேறு மாதிரி, சின்ன குழந்தைங்களுக்கு வேறு மாதிரி, அந்த மாதிரிலாம். பட் இதுதான் வந்து மெயினான கிஃப்ட்டு.
நான் என்ன கிஃப்ட்டு.
என்ன எடுக்கிறாங்க?
மஞ்சள் குங்குமம் இல்லை. இந்த இந்த இது ஃபுல்லாக ரிட்டர்ன் கிஃப்ட் தான் வந்து இருந்தது. இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து தீர்ந்து போச்சு.
எனக்கு எதுவும் கொடுக்க மாட்டாங்க அதுலேருந்து.
உனக்கு தான் எல்லாரும் கொடுத்தாங்களே வாட்டர் பாட்டிலு. நம்ம வீட்டுக்கு வர்றவங்களுக்கு நம்ம கொடுப்போம், வேற வீட்டுக்கு போகிறவங்களுக்கு
அவங்க கொடுப்பாங்க.
என்ன உளர்ற, நம்ம வீட்டுக்கு வர்றவங்களுக்கு நம்ம கொடுப்போம், நம்ம போகிற வீட்டுக்கு அவங்க கொடுப்பாங்க. ஸோ அதுதான் நிக்கிலுக்கு வந்து அந்த தடவை வாட்டர் பாட்டில்ஸ் தான் வந்து கொடுத்தாங்க. ஏன்னா வந்து நிக்கில் கொஞ்சம் சின்ன குழந்தையும் இல்லை பெரிய பையனும் இல்லை அந்த மாதிரியா. ஸோ வாட்டர் பாட்டில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதை நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போ வந்து ஒரு த்ரீ பேக்ஸ் ஓகே கொடுத்துடலாம். இதெல்லாம் ஒரே கச்ச கச்சான்னு இருக்கு.
நிறைய பேர் என்னோட சின்ன நாத்தனார் வீட்டு குழு பார்த்துட்டு அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துருந்தீங்க. ஸோ அது எல்லாமே வந்து அவங்க பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சுடி, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்க படிக்க அப்படின்னாங்க. ஸோ அதை நம்ம அதாவது அவங்க அவ்வளோ எஃபோர்ட் போட்டு அதை வந்து பண்ணுறாங்க. அட்லீஸ்ட் நம்மளால் முடிஞ்சது வந்து அதை ஒரு வைடர் ஆடியன்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றது தான். வருஷா வருஷம் அதை நான் வந்து மிஸ் பண்ணவே மாட்டேன். ஸோ இந்த வருஷமும் நான் வந்து இன்னும் ப்ராப்பராக, ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேசிகிட்டு இருந்தாலும் சவுண்டெல்லாம் வந்து கேட்கலன்னு சொன்னீங்க. அதனால் இந்த தடவை மைக்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அக்காவை வந்து ப்ராப்பராக ப்ரொஃபஷ்னலாக அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண வச்சுட்டேன். அதுவும் நிறையா பேர் சொல்லியிருந்தீங்க, ரொம்ப அழகாக அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வந்துட்டு அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். வேறு எதுவுமே நான் வந்து ஷூட் பண்ணல. டேரெக்டாக அதுக்கப்புறமா வந்து அவங்க கிளம்பும் போது தான் என்னால் வந்து ஷூட் பண்ண முடிஞ்சுது. ஏன்னா நடுவில் நாங்களும் ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணுறோம். ஸோ அடிக்கடி மீட் பண்ணுறதுன்னே வந்து கிடையாது. வருஷத்தில் ஒரு தடவை நவராத்திரி அந்த மாதிரி டைம் வந்தால் தான் நாங்கள் வந்து மீட் பண்ணுவோம். ஸோ அதனால் ஒரு ஃபேமிலி டைமாக அப்படியே வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம். வேறு எதுவுமே நான் வந்து ஷூட் பண்ணல. இந்த தடவை வந்து அந்த பேக் கொடுத்தோடனே எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் நான் வந்து வேறு எதுவும் கிஃப்ட் வாங்காமல் திருப்பி அதுவே இன்னொரு டுவெண்ட்டி ஃபைவ் போட்டு எல்லாருக்கும் வந்து கொடுத்தேன். ஏன்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. மோக்ஷ் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அண்ணா நகரில் போய் இந்த ஷாப்பும் வந்து ஷூட் பண்ணியிருப்பேன். இன்கேஸ் உங்களுக்கு வந்து ஏதாவது ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக அவங்கள வந்து காண்டாக்ட் பண்ணலாம். அவங்களோட டீட்டெயில்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். அன்றைக்கி அக்கா கிளம்புனோடனே ஹஸ்பண்டோட கசின், அதுக்கப்புறமா இன்னொரு கசின் ஃபேமிலி, இன்னொரு கசின் ஃபேமிலின்னு ரெகுலராக நைட் வரைக்குமே கெஸ்ட் வந்து இருந்தாங்க. பட் என்னால் எல்லாரையும் வந்து எடுக்க முடியல. ஸோ அதோடு அன்றைக்கி முடிஞ்சது. பட் இப்போ நான் இன்க்ளூட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா டே செவன் நுங்கம்பாக்கம் குழு நாங்கள் வந்து விசிட் பண்ணியிருந்தோம். அதை வந்து நான் இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணுறேன்.
முடிச்சுட்டு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா என்னோடய பெரிய மாமியார் வீட்டுக்கு வந்து வந்திருக்கோம். சரண்யாவோட காஸ்டியூம் காட்டுறேன் பாருங்க. காட்டுறேன்.
ஆமாம், நானே பாரு கையில் பேக்.
இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட் செட் பார்த்தீங்களா?
இது வந்து மீஷோ.
ஸோ இது வந்து க்ளோ அண்ட் ப்ளஷ் அப்படின்ற ஒரு இன்ஸ்டா பேஜ்லேருந்து அவங்களோட க்ளோதிங் பேஜ் பேஜ் மறந்து போச்சு.
அந்த சாரீக்கு வந்து இந்த மாதிரி போடும்போது அழகாக இருக்கும். நான் வந்து ஏற்கனவே இந்த சாரீ நவராத்திரி அப்போ கட்டிட்டேன்.
ஆமாம்,
அப்போ என்ன போட்டிருந்தேன்னா இந்த முத்து அப்படியே தொங்க ஜிமிக்கி மாதிரி போட்டிருந்தேன்.
ம்
நான் இந்த தடவை இது போடும்போது இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்குது.
நல்லா இருக்கு.
இந்த சாரியும் நல்லாயிருக்கும்.
இந்த குட்டீஸ் கிட்டேருந்தெல்லாம் நம்ம வந்து கொலுவை காப்பாற்றுறது வந்து பெரிய சேலஞ்சு. என்னோட அவங்க வந்து ட்வின்ஸு, ரெண்டுமே பயங்கர விஷமம். பட் ஹாலில் வச்சுருந்தாங்க இந்த தடவை. எப்போவுமே வந்து ரூமில் வந்து பூஜை ரூமில் வச்சு வச்சுருப்பாங்க. பட் இப்போ வந்து பூஜை ரூம் மாற்றிட்டாங்கன்றனால ஹாலில் வச்சுருந்தாங்க. அது இன்னும் பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. லாஸ்ட் இயர் வந்து இந்த பாலா திரிபுர சுந்தரிக்கு வந்து ஒரு கோயில் மாதிரி கட்டியிருந்தாங்க. நான் அந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு காட்டியிருப்பேன். ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய, எப்படி சொல்கிறது, ஒரு பெரிய மண்டபம் மாதிரி வந்து பண்ணியிருந்தாங்க. பண்ணி அம்பாலை வந்து உட்கார வச்சுருந்தாங்க. இது வந்து சென்டர் ஆஃப் ஒரு அட்ராக்ஷன் மாதிரி இருக்கும். எப்போவுமே என்னோடய பெரிய மாமியார் வீட்டு கொலு, அந்த பாலா திரிபுர சுந்தரி வந்து என்னோடய பெரிய நாத்தனார் அவங்க வந்து கிஃப்ட் பண்ணது ரொம்ப அழகாக இருக்கும். அவங்க எல்லாமே வந்து கொசப்பேட்டிலேருந்து வாங்கின பொம்மைகள் அது எல்லாமே. நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே கோயிலில் சிலை இருக்கிற மாதிரி அவ்வளோ தத்ரூபமாக இருக்கும் ஃபேஸு. ஸோ எப்போவுமே என்னோடய பெரிய மாமியார் வீட்டு கொலு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ட்ரெடிஷ்னலான கிராண்டான கொலு. நான் கல்யாணம் ஆகி வந்ததுலேருந்து வந்து பார்த்துட்ருக்கேன். ஸோ அவங்களோட எல்லா பொம்மைகள் கலெக்ஷன்ஸுமே வந்து இருக்கும். அது இல்லாமல் கொஞ்சம் நடு நடுவில் அவங்களே கை வேலைகள் செஞ்சு நிறையா அதில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ரெண்டு குட்டீஸையும் வச்சுட்டு இந்த பொம்மைகள்லாம் வந்து அவங்க அடுக்கி அதை மெயின்டைன் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம். பட் அதுலேயுமே அவங்க வந்து இவ்வளோ பெரிய கொலு வந்து வச்சுருந்தாங்க. அவங்க வந்து மெயின் தீமாக பாபாவோட தீம் வந்து வச்சுருந்தாங்க. சாவடி வச்சுருந்தாங்க. பாபாவோட பல்லக்கு ஊர்வலம் மாதிரி வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. இது வந்து ஒரு பெரிய பாபா, அந்த பச்சை கலரில் இருக்கிறது. உங்களுக்கு வீடியோவில் எவ்வளோ பெருசு தெரியுதுன்னு தெரில. அது வந்து ரொம்ப பெரிய பாபா. அதுக்கு முன்னாடி வந்து அழகாக சாவடி, பாபா வந்து அந்த கட்டிலில் படுத்துட்டு இருக்கிற மாதிரி, அதுக்கு முன்னாடி அந்த அரவை கல் இருக்கும்ல, அது வந்து வச்சுருந்தாங்க பாபா முன்னாடி. பாபாவோட பாதம். இந்த பல்லக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி இருந்தது. அவங்க பல்லக்கு மாதிரி சைடில் வந்து குச்சியெல்லாம் வச்சு அதை வந்து அரேஞ்ச் பண்ணி உள்ளுக்குள்ளே அந்த குட்டி குட்டி பில்லோ இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் என்னோடய பெரிய மாமியார் வந்து கையிலேயே செஞ்சு அந்த சாவடி பல்லக்கு, அந்த பாபாவோட பல்லக்கு வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அந்த அதுக்கேற்ற மாதிரி பொம்மைகள்லாம் வச்சு அதை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு.
குட்டி விகாஷ் குட்டி வந்து பார்த்திங்கன்னா அவனோட காரெல்லாம் வந்துச்சு ஒரு கார் ஷோரூம் வந்து எடுத்திருந்தான். அதை நான் வந்து வீடியோ எடுக்கவே மறந்துட்டேன். இந்த மெயின் கொலுவை மட்டும் கவர் பண்ணிட்டு அப்படியே அதை வந்து மறந்துட்டேன். ஸோ குழந்தைங்களோட திங்ஸையும் வச்சு அழகாக ஒரு ரேக் மாதிரி வாங்கி அதுக்குன்னே அவங்க வந்து செட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இதோட நம்மளோட நவராத்திரி சீரீஸ் ஆஃப் vlogs வந்து முடியுது. பட் எனக்குமே வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, ஐயோ முடியுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நமக்கு அந்த நவராத்திரி ஆரம்பிக்கிற அது முன்னாடி வந்து அவ்வளோ எக்ஸைட்டிங்காக வந்துருக்கும். ஏன்னா அது வந்து ஒரு ஒரு நாள் ஃபெஸ்டிவல் கிடையாது. நான் சொன்ன மாதிரி ஒரு ஒம்பது நாள் ஃபெஸ்டிவல் மாதிரி இருக்கும். அந்த ஃபெஸ்டிவலையும் அது எவ்வளோ டயரிங்காக இருந்தாலும் அந்த ஃபெஸ்டிவலை மீறி நம்ம வந்து ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்க்க போகிறோம். அந்த ஒரு கெட் டுகெதர் மாதிரி இருக்கும். நம்ம வீட்டுக்கு எல்லோரும் வருவாங்கன்ற எக்ஸைட்மெண்ட் தான் எனக்கு எப்போவுமே ஜாஸ்தியாக இருக்கும்.
என்னோடய பெரிய மாமியார் வீட்டில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் அப்படின்னா இந்த போர்ட்டிகோ தான். இந்த கார் வைக்கிற இடம். என்னென்னா இங்கே வந்து ஃபுல்லாக செடி வந்து இருக்கும், சுற்றி ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அண்ட் இங்கே மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஷீட்டும் வந்து போட்டிருப்பாங்களா, ஸோ கவர்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு மெயினாக வந்து விளையாடுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே வந்து அத்தைக்கு லஞ்சுக்கு தான் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட சமையல் வந்து செம்மையாக இருக்கும். அந்த சமையல் டேஸ்ட் பண்ணுறதுக்காகவே நாங்கள் வந்து ஸ்கிப் பண்ண மாட்டோம். எங்கள் மோஸ்ட்லி ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு வராங்க இல்லை நம்ம வரோம் அப்படின்னா லன்ச் டின்னர் அந்த மாதிரி தான் வந்து அரேஞ்ச் பண்ணியிருப்போம். ஸோ கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது. இன்னும் என்னோடய ஹஸ்பண்ட் மாமனார் மாமியார்லாம் இன்னொரு இடத்துல போயிட்டு கொலு பார்த்துட்டு வந்து வருவாங்க, ஜாயின் பண்ணிப்பாங்க. ஸோ அது வரைக்கும் வீடியோ வந்து நான் இங்கே எடிட் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் ஒரே சத்தமாக இருக்குது. சரி வீடியோ எடிட் பண்ணிவிட்டு அப்படியே கொடுக்கலாம் அப்படின்னு.
ஹோப் இந்த நவராத்திரி சீரீஸ் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணியிருந்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான ஹாப்பியான vlogல உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.